மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர், பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கில்லை நின்னின்பம் தானே. ஓம் நம சிவாய. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல நீங்க மேஷ ராசியில பிறந்தவரா இருந்தா உங்களுடைய குணாதிசயமும் உங்களுடைய வாழ்க்கையும் என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் ஆக இந்த 3 நட்சத்திரங்களும் பொருந்த பெற்றவங்க தான் மேஷ ராசியில பிறந்த நீங்க. உங்களுடைய ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்குது, சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறாரு, சனி பகவான் நீச்சம் பெற்று இருக்கிறார். இதனால மந்த குணம்ன்றது ரொம்ப கம்மி. எப்பவுமே துரு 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 துருன்னு சுத்திக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலையும் முழு மூச்சோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு குணம் படைத்தவங்க. அதிகமான தைரியம் இருக்கும். ஒரு முக்கியமான வேலைன்னு எடுத்துக்கிட்டா, உதாரணமா ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கட்டும், ஹையர் அபீசியல்ஸா இருக்கட்டும், ஒரு ஜட்ஜா இருக்கட்டும், வக்கீலா இருக்கட்டும், அதிகமான பேச்சு திறமை கொண்ட ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், தைரியமான குணம் படைத்த ஒரு போர் வீரனா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த மேஷ ராசியில பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. பெரும்பாலும் தன்னுடைய தாய்நாட்டு மேலையும் தன்னுடைய சொந்த இடத்து மேலையும் அதிகமான பற்றுடையவங்க, அதிகமான மக்களை தங்கள் கூட வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நட்பு வட்டாரங்கள் ரொம்பவே அதிகமா மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்கும். குழந்தைகள்னு பார்க்கும்போது ரொம்பவே கம்மியா தான் இருப்பாங்க. உடல்வாகுன்னு பார்க்கும்போது மெலிந்த தேகம் படைத்தவங்களா இந்த மேஷ ராசிக்காரங்க இருக்கிறீங்க. வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு ஒளி பொருந்திய தேகமா உங்களுடையது தெரியும். ரொம்ப பிரகாசமா, ரொம்ப வசீகரமான தோற்றமுடையவங்க மேஷராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா ஆலோசனை செஞ்சு தெளிவான தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க. கோப குணம் ரொம்பவே அதிகம். முன்கோபிகள். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோபம் படக் படக்குன்னு வந்துடும். அதுக்கப்புறமா அதை பத்தி யோசனை பண்ணக்கூடிய குணம் படைத்தவங்க. ஒரே இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சுத்தமாவே பிடிக்காது. எங்கேயாவது சுத்திக்கிட்டே இருக்கணும், வெளியே போய் வரணும்ன்ற ஒரு எண்ணம் படைத்தவங்க. நீங்க செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமா பெற்றிருக்கிறதுனால பழனியில இருக்கக்கூடிய முருகனை போய் வணங்கிட்டு வர்றது, வருஷத்துக்கு ஒரு முறையாவது வணங்குறது ரொம்பவே சிறப்பு தரும். வைத்தீஸ்வரன் கோயிலும் போயிட்டு வரலாம். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருந்து முருகனை வழிபட்டா வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சிகளை நீங்க சந்திக்க முடியும். ஒரு மோதிரம் போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா செம்பு உலோகத்தால செய்யப்பட்ட பவளக்கள் பதித்த ஒரு மோதிரத்தை தாராளமா நீங்க போட்டுக்கலாம். ஒரு நல்ல காரியங்களை செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் ஆக இந்த 3 கிழமைகள்ல உங்களுக்கு தோன்ற விஷயங்களை தாராளமா பண்ணலாம். நன்மை தரக்கூடிய திசைகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தெற்கு திசை ரொம்பவுமே அருமையான திசையா அமையும். ஒரு வீடு கட்டும் போதும் ஒரு கடை துறக்கும் போதும் இந்த மாதிரி திசைகள்ல வாயில் இருக்கிற மாதிரி தாராளமா திறந்துக்கலாம். கிழக்கு வடக்கு இந்த 2 திசைகளும் தெற்கோட சேர்ந்து நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு நினைக்கும் போது சிகப்பு நிறம் உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான நிறம். மஞ்சளும் அணியலாம். ட்ரெஸ் எடுக்கும் போதும் ஒரு முக்கியமான இன்டர்வியூ போகும்போதும் இந்த மாதிரி கலர்ல ட்ரெஸ் போட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ஒரு வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் இந்த கலரை சூஸ் பண்ணி வாங்குனீங்கன்னா நல்லது நடக்கும். உடல்ல பித்தம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இதனால ரொம்பவே தலைவலி ஜாஸ்தியாவே இருக்கும். எப்பவும் எதையாவது யோசனை பண்ணி அதீதமான யோசனைக்கு போயிருவீங்க. தலையில ஏதாவது ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய மூளையில ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க எந்த நேரமும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நவகிரகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு துவரை பருப்பையும் செண்பகப்பூவையும் கொண்டு போயிட்டு வழிபட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். உங்களால கோயிலுக்கு போய் வழிபட முடியல அப்படின்னா வீட்டுல இருந்தே தெற்கு பக்கமா திரும்பி நின்று செவ்வாய் பகவானை மனதில் நினைத்து வழிபாடு செய்யலாம். மேச ராசியில பிறந்தவங்களுக்கு ரொம்பவே நல்ல குணங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் நீங்க போய் வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு இன்னொரு பதிவும் நான் இதுக்கு முன்னாடியே கொடுத்திருக்கேன். அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு ராசிக்காரங்களும் எப்படிப்பட்ட குணம் படைத்தவங்க அப்படிங்கிற ஒரு பதிவு இனி வர இருக்கிற பதிவுகள்ல நீங்க பார்க்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.